இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க?
விஜய்.
விஜய்க்கு தான். எதுக்கு விஜய்க்கு போடுறீங்க?
ஆ?
விஜய்க்கு எதுக்கு போடுறீங்கன்னு கேக்குறேன்.
ரெண்டு கட்சியுமே ஒண்ணுதான்.
ஆ.
அதிமுகவும் திமுகவும் ஒரே கோட்டில் தான் நிக்கி.
ஆ.
ரெண்டு பேரும் திராவிடம் தான்.
சரி.
திராவிடம் போது ரெண்டு பேரும் திருடங்களாக தான் இருக்காங்க.
ம்.
அதனால விஜய் போட்டா ஒரு மாறுதல் கிடைக்கும்.
மாற்- மாற்றம் காண்டி.
மாற்றம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
கடைசியா யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஆ?
கடைசியா யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
அதனால நான் போட்டது வந்து கலைஞருக்கு, அவங்க கட்சி தான்.
கலைஞர் தான் போட்டீங்க.
திமுக.
சரி, okay okay okay, thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வர நான் ஏடிஎம்கே கூட்டணி யாரு இருக்காங்களோ அவங்கள்ட்ட போடுவேன்.
இப்போ வர வர தேர்தலில் ஏடிஎம்கே கூட்டணி தான். ஓகே ஓகே. எதனால சூஸ் எதனால சூஸ் பண்றீங்க அந்த கட்சியை?
என்னப்பா? அந்த கட்சிலாம் ஆரம்பத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து நான் வந்து எம்ஜிஆரோட ரசிகர்.
ஆ. ஆ.
அடுத்து அம்மா வந்த பிறகு அம்மாவோட ரசிகர்.
ஓகே.
அதனால அந்த கட்சி அவங்களோட நிர்வாகம் நல்லா எனக்கு பிடிச்சது.
ஆ.
அதனால ஓட்டு அவங்களே தான் போடுவேன்.
Okay okay okay, thank you. அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பா எங்க தளபதி தான் நான் போடுவேன்.
ஆ.
இந்த ஊழல் கட்சி திமுகவுக்கு போட மாட்டோம் நாங்க. அடுத்த கொஸ்டின் கேளு.
ஆ. எதனால விஜய் சூஸ் பண்றீங்க?
நாங்க ரொம்ப நாளா அவர் வந்து நல்லது பண்ணுவாரு எதிர்பார்க்கிறோம்.
ம்.
புதுசா இருந்தாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ.
விஜய் வந்தா மக்கள் நல்லது செய்வாரு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ. நம்பிக்கை இருக்கு.
அதனால நான் அவருக்கு நான் பெருசா.
Okay okay, thanks. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு election யாருக்கு ப்ரோ ஓட்டு ஓட்டு போடுவீங்க?
விஜய்.
விஜய் தானா? எதனால?
எதனால சொன்னா, அம்மா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா அம்மாக்கு போடுவேன். இப்ப டிஎம்கே மட்டும் தான் இருக்கு. அவங்களோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியல. இதனால ஆட்சி மாறட்டுமே, அதனால விஜய்க்கு போடுவேன்.
Okay okay.
அதுதான் ப்ரோ.
ஓகே. பாட்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆ?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
முதல்ல நாங்க எம்ஜிஆருக்கு தான் ரெட்டாலைக்கு ஓட்டு போடுவோம்.
ஆ, சரி. இப்ப?
இப்ப விஜயகாந்த் வந்துட்டாங்க. விஜயகாந்த்.
யாருக்கு?
விஜயகாந்த்.
விஜய்.
என்ன பேரு? விஜய்.
விஜய்க்கா? சரி, ஓகே ஓகே. எதனால விஜய்க்கு போடலான்னு இருக்கீங்க?
ஆ?
எதனால விஜய்க்கு போடலான்னு இருக்கீங்க?
எட்டு நாளா?
எதனால விஜய்க்கு போடலான்னு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
ஏன் நல்லது செய்யும், எம்ஜிஆர் போல செய்வாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அப்படியா? சரி, ஓகே ஓகே, thank you.
விஜய்க்கு தான் போட போறேன்.
ஆ, சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓட்டு விஜய்க்கு தான்ப்பா போடுவேன்.
விஜய்க்கு தானா?
ஆ.
எதனால?
ம்.
எதனால?
ஏதோ மக்களுக்கு செய்யணும்னு நாங்க நம்புறோம்.
அப்படியா? சரி, Okay okay.
ம்.
உங்களுக்கு எந்த ஊரு?
எங்களுக்கு பூம்புகார் தான்.
பூம்புகார். Okay okay, thank you. பாட்டி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான்ப்பா.
விஜய்க்கு தானா? எதனால?
எதனால விஜய்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதனால விஜய்க்கு போட போறோம்.
Okay okay. உங்க மனசுல இருந்தானே சொல்றீங்க, யாரும் சொல்லி கொடுத்து சொல்லல?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி அதிமுகவில் போட்டு இருந்தேன்.
சரி, ஓகே ஓகே. ஆ.
அப்போ போயிருந்தேன், அதுல இருந்து போடல. இப்ப விஜய்க்கு தான்.
சரி சரி. விஜய்க்கு தான்.
ம், விஜய் ரொம்ப பிடிக்கும்.
Okay okay, thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தானா? சரி, ஓகே. எதனால?
எங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
ஆ.
எங்களுக்கு அரிசிலாம் தமிழ்நாடு தான், எங்களுக்கு ஃப்ரீயா அரிசி கொடுக்குறாங்க. எல்லா சலுகையுமே எங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ, அப்படியா? சரி, ஓகே ஓகே.